கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் பாஸ் cricket media சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
bangaladesh அணி இந்தியாவிற்கு மூன்று T twenty போட்டிகள் விளையாட வந்திருக்கிறது. சூரியகுமார் தலைமையிலான இந்திய அணியும் shanto தலைமையிலான bangaladesh அணியும் எதிர்கொள்ள இருக்கிறது. இன்றைய போட்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு T twenty போட்டி குவாலிஃபயரில் நடக்க இருக்கிறது. ஸோ இந்த போட்டி பரபரப்பாக இருக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இளம் வீரர்களின் ஆட்டம். இதில் இந்தியாவை பொறுத்தளவுக்கு அபிஷேக் சர்மா, sanjusamson, ரியான் பராக்கு, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, மயங்க் யாதவ் இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுறதுக்கான அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா புது அணி, இப்போ இந்திய அணி T டுவெண்ட்டியில் புது வீரர்களை வச்சு கட்டமைக்க பார்க்குறாங்க. சஞ்சு சாம்சனுக்கு ஓப்பனிங்கே தருவதாக சூரியகுமார் யாதவ் சொல்லியிருக்கார். ஸோ அப்போ இதில் ஜொலிச்சா தான் சஞ்சு சாம்சனுக்கு நிரந்தர இடம். இதில் ஜொலிக்க தவறினார்னா அடுத்து வாய்ப்பே இல்லாமல் கூட போகலாம்ங்கிறது உண்டு. அடுத்து பங்களாதேஷை பொறுத்தளவுக்கு littondas, N H Shanto, Mahmudullah, Mehidy Hasan Miraz, Mustafizur Rahman, Taskin Ahmed இவங்கெல்லாம் கொஞ்சம் சிறப்பாக செயல்படுறதுக்கான அமைப்புகள் உண்டு. அவங்களும் இளமையான அணி தான். ஆனால் இளமையும் முதுமையும் கலந்த அணிகளாக இருக்கிறது. லிட்டன் தாஸு, மஹமதுல்லாலாம் ஆரம்ப காலத்து பிளேயர்கள், முஸ்டாஃபிசுர் ரஹ்மான் முது உட்பட. ஸோ அவங்க இளமை முதுமை ரெண்டுமே சரியாக இருக்கிறது. நம்ம அணிக்கு தான் கொஞ்சம் சவாலான விஷயம் அவங்கள எதிர்த்து விளையாடுறது. ஆனால் நம்ம அணி வீரர்கள் அனைவருமே T twenty ஸ்பெஷலிஸ்ட்டுன்றதுனால நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இந்த இடத்துல இல்லை. சரி, இந்திய அணி வெற்றி பெறுமா அப்படின்னு தான் ஜாமக்கோள் கேள்வி வந்தது. இந்தியாவுடைய உதயாதிபதி பொன் உதயஸ்தானத்திலே பொன் இருப்பதும் உதயாதிபதி சேய் உதயத்தை நோக்கி வருவதும் இந்திய அணிக்கு கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. அதே போல் பங்காளதேசத்தில் உதயத்தின் மேலே உச்ச மதி உட்கார்ந்துருக்கிறது இன்னும் சிறப்பு. ஆனால் மதியாக இருக்கிறதுனால மூணு குடைவனாக இருக்கனால மொதல் ஆரம்பத்தில் வீறு கொண்டு ஆரம்பிப்பாங்க. ஆனால் அதை தொடர்ந்து கண்டினியூ பண்ணுவாங்களாங்கிறது கொஞ்சம் டவுட்டு பங்களாதேஷ்க்கு. ஏன்னா உச்சமதியை சனி நோக்கி போகிறார். அப்போ சனி நோக்கி போகிறது கொஞ்சம் குழப்பம், மந்தம், தடை, அவங்க எடுக்கக்கூடிய சில சில முடிவுகள் அவங்கள தடையாக்கிரும் அப்படிங்கிறத காமிக்கிறது. ஆனால் இந்தியாவை பொறுத்தளவுக்கு சேய் பொண்ணுலாம் இருக்கிறது அதிரடியான ஆட்டமும் நல்ல கம்பன் நல்ல வெற்றி பெறுவதற்கான அமைப்புகளும் சிறப்பாகவே கம்பைண்டாக இருக்கிறது. லாபஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு இந்தியாவுடைய லாபாதிபதி மால் உச்சம் பெறுகிறார், அது சிறப்பு. அப்போ வெற்றி ஸ்தானம் இந்தியாவுக்கு வலுவாக தான் இருக்கிறது. அதே போல் பங்களாதேஷுடைய லாபஸ்தானத்தில் பாம்பு இருப்பதும் நஷ்டம் சேதாரத்தை தரக்கூடிய கவிப்பு இருக்கிறதும் அந்த அணிக்கு சிறப்பில்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஸோ அவங்க பங்களாதேஷுடைய லாபாதிபதியே போய் இந்தியாவோட தலை மேலே உட்கார்ந்துருக்கனால இந்தியாவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக காணப்படுது. ஆனால் அதற்காக நம்ம அசால்ட்டாகவும் அவங்கள எடுத்துக்க முடியாது. ஏன்னா bangaladesh தலைமையில் உச்ச மதி, அதாவது வீறு கொண்டு விளையாடுவாங்க. அவங்க சறுக்கிற சமயத்தில் நம்ம இந்திய அணி முன்னேற்றத்துக்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் நல்லாவே தென்படுகிறது ஜாமக்கோலை பொறுத்தளவுக்கு. ஸோ இந்த போட்டி முடிவில் இந்திய அணி வெற்றி பெற்று முதல் T20 போட்டியை ஜெயிச்சு தன் கணக்கை துவங்குவாங்கன்றது தெரிகிறது. அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்போன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு ஜாதகம் பார்க்க, படிக்க, எழுத அடியேனை தொடர்பு கொள்ள வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.